உலகெங்கிலும் வாழும் Spiritual Talks Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் ஜோதிடர் குரு வரதராஜ பெருமாள். நம்ம இந்த காணொலியில் வந்து நவம்பர் மாத பலன்கள் பார்க்க போகிறோம். இந்த நவம்பர் மாதம் வந்து பார்த்திங்கன்னா மிக அற்புதமான நல்ல பலன்களை கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்குது. தைரியமாக நீங்கள் வந்து உங்களோட ச கடந்த கால சங்கடங்களை விட்டு நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கலான்றதை நான் முதவே சொல்லிக்கிறேன். காரணம் என்னென்னா, நவம்பர் அது பாதிக்கு பிறகு பதின பதினாறாம் தேதிக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா பல நிறைய மாற்றங்கள், கிரக நிலைகளில் நிறைய மாற்றங்கள் நடக்க இருக்குது. ஸோ அதை பற்றிலாம் விவரமாக சொல்கிறேன். இந்த ஒவ்வொரு கிரக மாற்றங்களும் அந்த பதினாறாம் தேதிக்கு நவம்பர் பதினாறாம் தேதிக்கு மேலே ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்ன மாதிரியான நல்ல பலன்களை கொடுக்க போகுது, என்னென்ன விஷயத்தில் நீங்கள் வந்து உங்களோட சங்கடங்கள் தீரப்போகுது அப்படின்ற பற்றிலாம் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இதையும் தாண்டி நம்ம வந்து உல உலகியல் ஜோதிடம், அதாவது வானிலை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஆண்டோட இறுதி மாதங்களில் வந்து பொதுவாக மழைப்பொழிவு நல்லாவே இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து எந்த வகையில் இருக்கும், எந்த அளவில் இருக்கும், எந்தெந்த மாவட்டங்களில் அதிகமான மழைப்பொழிவு இருக்கும், இதை பற்றிலாம் கூட நம்ம விவரமாக பார்க்க போகிறோம். தொடர்ந்து காணொலியை பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இன்முகம் மாறாத மிதுன ராசி நேயர்கள், புத்தி கூர்மைக்கு பெயர் போன மிதுன ராசிக்காரர்கள், வணிகத்திறன் வாய்ந்த கணித புலமை வாய்ந்த மிதுன ராசி நேயர்கள், உங்களுக்கு இந்த நவம்பர் மாத பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்க போகிறோம். உள்ளபடியே வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் மாத துவக்கத்திலே வந்து உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் இருக்குது. அதாவது உங்கள் ராசினா ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு ராகு வந்து பார்த்தீங்கன்னா இதனால் வரைக்கும் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பயணிச்சுட்டு இருக்காரு. அவர் நவம்பர் ஒன்றாம் தேதியிலே வந்து பார்த்தீங்கன்னா, அது மாத துவக்கிற துவங்குற அன்னைக்கே வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட சொந்த நட்சத்திரத்துக்குள்ளே என்ட்ராரு, சதய நட்சத்திரத்துக்குள்ளே வரப்போறாரு. ஸோ தன்னோட சொந்த நட்சத்திரத்துக்கு வரும்போது அவர் என்ன பண்ணுவார்னா, அவர் கொடுக்கக்கூடிய ஆதிபத்திய பலன்களை வலுவாக கொடுப்பார். ராகு வந்து சனியை போல வேலை செய்யும். சனி வந்து மிதுன ராசிக்கு முழு பாக்கியத்தை செய்யக்கூடிய நட்பு கிரகம். ஸோ அந்த சனியை போல வேலை செய்யக்கூடிய முழு அசு அசுப கிரகமான ராகு வந்து தன்னுடைய சொந்த நட்சத்திரத்துக்குள்ளே வரும்போது சனியோட வீட்டில் இருக்கார், கும்பராசியில் இருக்கார், அங்கே இருக்கக்கூடிய சதய நட்சத்திரத்துக்குள்ளே என்ட்ராகிறாரு. ஸோ அப்படின்னும்போது வந்து தான் கொடுக்கக்கூடிய நற்பலன்களை அதிகப்படுத்தி கொடுக்க போறாரு அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பான முறையில் சதய சதயத்துக்குள்ளே வரக்கூடிய, அதாவது நவம்பர் ஒன்றாம் தேதியிலேயே வந்து ராகு வந்து உங்களுக்கு நல்ல மாற்றங்களை, மாத துவக்கமே உங்களுக்கு நல்ல மாற்றங்களை கொடுக்கும் அப்படின்றத உறுதியாக சொல்லலாம். அதை விட இன்னொரு மேல் மேற்கொண்டு ஒரு சிறப்பாக நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா, நவம்பர் மூணாம் தேதி, அதாவது மாதம் துவங்கி ஒரு ரெண்டு மூணு நாள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன், விரயஸ்தானத்துக்கும் யோகஸ்தானத்துக்கும் அதிபதியாக வரக்கூடிய பூர்வ புண்ணியாதிபதினு சொல்லக்கூடிய குலதெய்வத்தை குறிக்கக்கூடிய சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் நாலாம் ஸ்தானத்தில் கன்னி ராசியில், உங்கள் ராசிக்கு நாலாம் வீடான உங்கள் ராசிநாதனுடைய இன்னொரு வீடான கன்னி ராசியில இருக்கார். கன்னி ராசியில சுக்கிரன் இருக்கார் அப்படின்னா, அசுர குரு சுக்கிரன் இருக்கார் அப்படின்னா அவர் வந்து நீசத்துல இருக்காருன்னு அர்த்தம். நீசம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஜோதிடத்துல பலம் குறை பலம் இழந்திருக்காங்கன்னு அர்த்தம். ஸோ அங்கே இருந்தால் பெருசாக எஃபெக்டிவாக நமக்கான நல்ல பலன்களை கொடுக்க முடியாது அவங்களால. ஸோ அப்படி ஒரு நிலையில இருந்துகிட்டு இருக்கார். ஸோ இப்படி இருக்கிற நிலையில நவம்பர் மூணாம் தேதி அவர் கன்னி ராசியிலேருந்து, அதாவது நீசஸ்தானத்திலிருந்து தன்னுடைய ஆட்சி வீட்டுக்குள்ள, சொந்த வீடான துலா ராசிக்குள்ள வர்றாரு. துலா ராசி வந்து அவருடைய ஆட்சி வீடு மட்டும் கிடையாது, மூலத்துரி திரிகோண வீடுன்னு சொல்லுவோம். ஆட்சி பலம் அப்படின்றது ஐம்பது பர்சன்ட் அப்படின்னா மூல திரிகோணம் வந்து எழுபத்தஞ்சு பர்சன்ட். அப்படியான ஒரு தன்னோட வலு கூடக்கூடிய ஒரு ஸ்தானத்துக்குள்ள சுக்கிரன் வரப்போறாரு. சுக்கிரன் வலு பெறதுனால மிதுன ராசிக்கு என்னங்க அப்படின்னா, அவர் தான் உங்களோட யோகாதிபதியே, உங்களோட குலதெய்வமே அவங்க தான். சுக்கிரனுடைய அந்த நில ஸ்தானம் தான் உங்களோட குலதெய்வத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானம். அந்த ஸ்தானத்துக்கு அதிபதியான சுக்கிரன் தன்னோட சொந்த இடத்துக்கே வர்றாரு அப்படின்னா உங்களுக்கு பரிபூர்ணமாக உங்களுடைய குலதெய்வம் அருளும், நீங்கள் நினைச்ச விஷயங்கள், மனசில் நினைச்ச விஷயங்கள் எளிதாக நடக்கிறதுக்கும் ஒரு வாய்ப்புகளை சுக்கிரன் ஏற்படுத்தி தரப்போறாருன்னு அர்த்தம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய ராசிநாதன் புதன் துலா ராசியில் தான் இருந்துட்டு இருக்காரு. அவரோட உங்களுடைய யோகாதிபதி சுக்கிரனும் அங்கே வந்து சேர்றாரு. அப்போ ராசிநாதன் யோகாதிபதியும் சேரும்போது நீங்களே ஒரு யோகமான ஆட்களாக வந்து நவம்பர் மாத துவக்கத்துலேருந்து இருக்க போறீங்க அப்படின்றதான் உண்மை. இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது. ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இது நாள் வரைக்கும் இருந்துட்டு இருக்கக்கூடிய சூரியன் வந்து அந்த நவம்பர் மாத பிற்பகுதியில், அதாவது பதினாறாம் தேதிக்கு மேலே இருந்து வந்து பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்கு போயிறாரு. ஆறாம் இடத்துக்கு போறாரு. ஆறாம் இடத்துல சூரியன் அங்கே அந்த ஆறாம் இடத்து அதிபதி ருணரோக சத்துருஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஆறாம் இடத்து அதிபதி செவ்வாயோட சேர்றாரு. சூரியன் செவ்வாய் சேர்க்கை ஏற்படுற காலகட்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா லைஃப்ல ஒரு முக்கியமான மாற்றம் ஏற்பட போகுது அப்படின்னு அர்த்தம். அடுத்த ஒரு நகர்வு, நம்மளை கட்டாயப்படுத்தி நம்ம ஒரு விஷயத்தை செய்யணும், இதை நம்ம உள்ள ஒரு விஷயத்தை செய்துக்கிட்டு இருக்க விஷயத்தை கைவிட வேண்டிய ஒரு சூழ்நிலை, பிரேக்கப் அந்த மாதிரிலாம் கூட சொல்லலாம். ஆனால் இதெல்லாம் நெகட்டிவ் சைடில் நடக்குமானா கிடையாது. உங்களுக்கு வந்து நல்ல யோகத்தையும் நல்ல மாற்றத்தையும் தான் சூரியன் வந்து நீசஸ்தானத்திலேருந்து விலகி தன்னோட நட்பு வீடான விருச்சிக ராசிக்குள்ள செவ்வாயோட சேரக்கூடிய சூரியன் கொடுக்க போறாரு. எதனால அவர் நல்ல மாற்றத்தை தான் கொடுப்பாருன்னு உறுதியாக சொல்றீங்க அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, உங்க ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருந்துட்டு இருக்கக்கூடிய குரு பகவானுடைய பார்வை வந்து அஞ்சாம் இடமான, அதாவது அவங்க கடகராசி குரு இருக்கக்கூடிய கடகராசிக்கு அஞ்சாம் இடமான விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய செவ்வாய்க்கும் சூரியனுக்கும் குருவுடைய பார்வை கிடைக்க போகுது. ஸோ குருவுடைய பார்வை வந்து சூரியனுக்கும் செவ்வாய்க்கும் கிடைக்கும் போது சூரியன் நீசத்தை விட்டு வெளியே வர்றது ஒரு பெரிய நல்ல விஷயம். அவர் அந்த ஆறாம் இடத்து அதிபதியோட சேர்றது இன்னொரு சிறப்பான விஷயம். அவர் வந்து பார்த்தீங்கன்னா குருவுடைய பார்வையில் இருக்கிறது இன்னொரு சிறப்பான விஷயம். ஸோ இவ்வளோ நல்ல யோக பலன்களை மாதம் பதினா அதாவது நவம்பர் மாதம் பிற்பகுதி பதினாறாம் தேதிக்கு மேலே இருந்து உங்களுக்கு கிடைக்க போகுது. நல்ல மாற்றங்கள் நடக்க போகுது. மாத துவக்கத்திலேயே உங்களுக்கு வந்து ராகுவுடைய சொந்த நட்சத்திரத்துக்குள்ள நுழையிறதும், உங்களுடைய யோகாதிபதி சுக்கிரன் யோகஸ்தானத்துக்கு வர்றதும், நீசம் நீங்கி யோகத்துக்கு வர்றதும் சிறப்பான யோக பலன்களாக இருக்கும். நல்ல மாற்றங்கள், நீங்கள் மனசில் நினைச்ச விஷயங்கள் நடக்கிறது, திருமணம் போன்ற சுபகாரியங்கள், வீடு மனை வாங்குறது, வண்டி வாகன யோகங்கள், இதெல்லாம் வாங்கணும்னு முயற்சி பண்ணி தடைப்பட்டு இருந்துச்சு, இதெல்லாம் வந்து வாங்குறதுக்கான யோகங்களும் கிடைக்கும். குறிப்பாக சொல்லணும்னா தொழில் சார்ந்து நல்ல முன்னேற்றங்களும் மாற்றங்களும் கூட நடக்கும்ன்றதை சொல்லலாம்.
சிலருக்கு ஊர் மாற்றம், இடமாற்றம் கூட தொழில் சார்ந்து நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதுக்கான முயற்சி எடுத்து தடையில இருந்து தடையில இருந்துட்டு இருந்திருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் கூட நிவர்த்தி ஆகி நல்லபடியாக உங்களுக்கான மாற்றங்கள், நீங்கள் ஆசைப்பட்ட விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும் அப்படின்றத நம்ம உறுதியாக சொல்ல முடியும். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த நவம்பர் மாதம் வந்து நிறைய நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி நிறைய மாற்றங்கள் இருக்குது, நிறைய முக்கியமான மாற்றங்கள் இருக்குது. அதாவது பெரிய கிரகங்கள்னு சொல்லக்கூடிய எல்லாமே ராகு, சனி, குரு ஒவ்வொருத்தவங்களும் அதிசாரத்துலேருந்து வக்ரத்துக்கு போகிறது, சனி வந்து வக்ர நிவர்த்தி அடைகிறது, ராகு தன்னுடைய சொந்த நட்சத்திரமாக சதயத்துக்குள்ளே வர்றது, சூரியன் நீசத்துலேருந்து நீச பங்கத்துக்கு வர்றது. ஸோ இப்படி சுக்கிரன் முக்கியமாக சொல்லணும்னா சுக்கிரன் அவர் வந்து சுகபோகக்காரகன், அவர் நீசத்துலேருந்து அவர் வெளிப்படுறது. ஆக நல்ல விஷயங்கள் நிறைய இருக்குது. அதே நேரத்தில் வந்து சில இது இப்போ நம்ம சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா வாக்கிய கணிதம் அடிப்படையிலான கோச்சார பலன்கள். இந்த கோச்சார பலன்கள் வந்து பார்த்திங்கன்னா உலகியல் ஜோதிடத்தையும் நம்ம கணக்கில் எடுத்துக்க வேண்டியிருக்கும். ஸோ இந்த அந்த அடிப்படையில் ஒரு நல்ல விஷயம் என்னென்னா சூரியன் செவ்வாய் சேர்க்கை ஆறாங்க, க க சனி ராகுக்கு கேந்திரத்தில் வர்றாங்க. இதெல்லாம் இருக்கும்போது ஒரு பிரச்சனைக்குரிய அமைப்பு தான். அதாவது என்ன மாதிரியான பிரச்சனைகளை ஏற்படுத்தும் அப்படின்னு கேட்டிங்கன்னா போர், பதட்டம், உணவு பஞ்சம், இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வந்து சனி செவ்வாய், சூரியன் கேது, சூரியன் செவ்வாய் இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கேந்திர நிலையில் வரும்போது ஏற்படும். இந்த சூரியன் செவ்வாய்க்கு குரு பார்வை இருக்கிறதுனால நம்ம அந்த மாதிரி பெரிய அசுப, அதாவது இந்த போர், இந்த மாதிரி பஞ்சம், இந்த மாதிரி விஷயத்த நம்ம நடக்குன்றது சொல்ல முடியாது. ஆனால் கண்டிப்பான முறையில் ஒரு என்ன சொல்கிறது, மிகப்பெரிய வெள்ளம், பெருவெள்ளம், இயற்கை சீற்றங்கள் இதெல்லாம் வந்து இதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. மித்தபடி வந்து நம்ம பயப்படுற மாதிரி இந்த போர் பதட்டங்களோ குறிப்பிட்ட பகுதியில் உலகத்தில் எங்கேயோ கண்டிப்பாக இருக்க தான் செய்யும். எப்பயுமே தொடர்ந்து இருக்கக்கூடிய நாடுகளே கூட உண்டு தான் உலகளவில் அளவில். ஸோ அதெல்லாம் தாண்டி இந்த குறிப்பிட்ட காலகட்டத்தில் புதுசாக ஏதாவது பிரச்சனைகள் கிளம்புமா, பெரிய போர் அந்த மாதிரி பிரச்சனைகள் வருமா, அப்படியெல்லாம் வர வாய்ப்பு கிடையாது. பஞ்சம் வர வாய்ப்பு கிடையாது. இந்த கிருமிகள், அதாவது இந்த கொரோனா மாதிரியான பிரச்சனைகளுக்கு வருமா அப்படின்னா அப்படிலாம் பயப்பட வேண்டியது இல்லை. அதாவது இந்த நவம்பர் மாதத்தில் இல்லை, நம்ம டிசம்பர் மாதம் பலன்கள் நம்ம அதை பற்றி என்னன்றது டீட்டெயிலாக பார்ப்போம். ஆனால் இந்த நவம்பர் மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பான முறையில் பெருவெள்ளம், மழை இதெல்லாம் இருக்குது. அதனால சில வியாபார இந்த சில்லறை வியாபாரிகள், இந்த தினசரி வியாபாரிகளுக்கெல்லாம் வந்து ஒரு சில பாதிப்புகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சிறு வியாபாரிகளுக்கெல்லாம் பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. ஸோ இதெல்லாம் கூட இருக்குது. இதெல்லாம் குறிப்பாக எந்த பகுதியில் இருக்கும், தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா வடமேற்கு மாவட்டங்கள்னு சொல்லக்கூடிய திருவண்ணாமலை, வேலூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி இந்த மாவட்டங்கள், அப்புறம் சேலத்தோட ஒரு சில பகுதிகள், கள்ளக்குறிச்சி, இதெல்லாம் மாவட்டங்கள்லாம் கூட வந்து கொஞ்சம் நல்ல கனமழைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இந்த நவம்பர் மாதத்துலேயே இருக்குது. இந்திய அளவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசம், உத்தரகாண்ட், குஜராத், குஜராத்லாம் நல்ல மழைப்பொழிவும் இயற்கை சீற்றங்கள் இருக்கும். உத்தரகாண்ட்லையும் கூட மலைச்சரிவு, இந்த நல்ல மழைப்பொழிவும் மலைச்சரிவு இந்த மாதிரியான அங்கே ரெகுலராக நடக்கிறதா அது இந்த மாதம் வந்து கண்டிப்பான முறையில் நடக்கும். ஸோ இந்த மாதிரி பயணங்கள், வெளி மாவட்ட பயணங்கள் இதெல்லாம் வந்து திட்டமிடுறவங்க இதெல்லாம் கொஞ்சம் கவனித்து நீங்கள் பண்ணிக்கிறது நல்லது. உலகளாவிய அளவில் பார்த்தீங்கன்னா மேற்கத்திய நாடுகள், அதாவது லண்டன், யூகே, அதோட தொடர்புடைய நான் ஜெர்மன் இந்த மாதிரியான நாடுகள்லையும் வந்து பார்த்திங்கன்னா பெருவெள்ளம், மழை இதெல்லாம் வந்து கண்டிப்பான முறையில் அந்த மலை கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சனி சுக்கிரன் தொடர்புலாம் வருது. ஸோ அது அப்புறம் செவ்வாயோட கனெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து நிறைய புயல் சின்னங்கள் இதெல்லாம் வந்து மழைப்பொழிவை அதிகப்படுத்தி, ஒரு விஷயம் நான் உறுதியாக சொல்லலாம், இந்த இந்த ஆண்டு நம்ம ஆடி நம்ம பட்டம் வச்சு நம்ம பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நல்ல மழைப்பொழிவு இருக்கும். அதனால வந்து விவசாயம் செழிக்கும் அப்படின்றது வந்து நம்ம தெரிஞ்சுக்க முடிஞ்சுச்சு. ஸோ அது அதுக்கு அடையாளமாக தான் அந்த மழை அக்டோபர்லேருந்தே மழை ஆரம்பிச்சு இப்போ நவம்பர்லேயுமே ரொம்ப சிறப்பான மழைப்பொழிவு இருக்கும் அப்படின்றத நான் வந்து உறுதியாக சொல்லிக்கிறேன். இது வந்து நம்ம கோச்சார அடிப்படையில் உங்கள் ராசிக்கு நம்ம நீங்கள் எடுத்துக்கோங்க, நம்ம பலன் சொல்லியிருந்தோம். அது போக இந்த உலகியல் க நிலை வா வானிலையை பற்றி நம்ம பார்த்துருக்கோம், ஜோதிடமும் பார்த்துருக்கோம். இதெல்லாம் வந்து தாண்டி உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை, உங்களோட உங்களோட தனிப்பட்ட ஜாதகத்தில் உங்களோட எதிர்காலம் எப்படி இருக்குது, உங்களோட தொழில் அமைப்புகள் எப்படி இருக்குது, உங்கள் குடும்ப அமைப்புகள் எப்படி இருக்குது, அதை பற்றி ஆரோக்கியம், கடன், இந்த மாதிரியான விஷயங்களை பற்றி இன்னும் தெளிவாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த டிஸ்பிளேல இருக்கக்கூடிய உங்களுடைய என்னுடைய எண்ணுக்கு நீங்கள் வந்து உங்களுடைய ஜனன ஜாதகத்தோட தொடர்பு கொள்ளுங்கள். கண்டிப்பான முறையில் உங்களுக்கு ஒரு நல்லதொரு வழிகாட்டுதலை நம்ம கொடுக்கலாம். நன்றி, வணக்கம் நண்பர்களே. மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சி சந்திப்போம்.